திருச்சியில் திமுக அரசை கண்டித்து பாஜக ஆர்ப்பாட்டம். trichy ஊரடங்கு காலத்தில் டாஸ்மாக் திறக்கும் திமுக அரசை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட பொதுச் செயலாளர் பெருமாள் சங்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் எம் ஃபயர் கணேஷ், இளைஞரணி மாவட்ட தலைவர் வெங்கடேஷ், கப்பல் பாலா, மாவட்ட துணைத் தலைவர் தமிழ் வளர்ச்சி பிரிவு பஞ்சாபி கண்ணன், மாவட்ட செயலாளர் அரசு தொடர்பு பிரிவு ராக்போர்ட் ராஜ்குமார், மாவட்ட செயலாளர் தமிழ் வளர்ச்சி பிரிவு பிரான்சிஸ், மாவட்ட செயலாளர் தமிழ் வளர்ச்சி பிரிவு மற்றும் சௌமிய நாராயணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
மூடிவிடு, டாஸ்மாக்கை மூடிவிடு.
மூடிவிடு, மூடிவிடு. டாஸ்மாக்கை மூடிவிடு.
கெடுக்கும் திமுகவே, டாஸ்மாக்கை மூடிவிடு.
மூடி கெடுக்கும் திமுகவே, டாஸ்மாக்கை மூடிவிடு.
டாஸ்மாக்கை மூடிவிடு.
டாஸ்மாக் தாலி அறுக்கும் திமுகவே, ஒயின் ஷாப்பை மூடிவிடு.
ஒயின் ஷாப்பை மூடிவிடு. ஒயின் ஷாப்பை மூடிவிடு.
ஒயின் ஷாப்பை மூடிவிடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக.